அரசியல்வாதியும் அகால மரணம். பொதுவாக அரசியல் நிலையிலே உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் பூமிக்காரகனும் சகோதரக்காரகனும் ஆகிய செவ்வாய் பகவான் அவருடைய ஜாதகத்திலே நல்ல ஒரு உயர்ந்த நிலை மற்றும் உச்ச நிலை அடைந்திருப்பதால் அவர்கள் அந்த அரசியல் வாழ்க்கையிலே மிக பிரபலம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பிற்கு வருவார்கள். அதே நேரத்தில் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு 8ஆம் இடம் பாதிக்கும் பொழுது இந்த செவ்வாய் சம்பந்தப்படும் பட்சத்திலே வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கும் அதே போல செவ்வாயினுடைய துப்பாக்கி கலாச்சாரத்திற்கும் இவர்கள் ஆட்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ஒரு சில அரசியல்வாதிகள் அகால மரணம் அடைவதற்கு நிறைய பேரை நாம் பார்த்து இருக்கிறோம். நிறைய நாட்டினுடைய தலைவர்களுக்கு முடிவு வெடிகுண்டிலும் அந்த துப்பாக்கி கலாச்சாரத்திலும் இருக்கிறதல்லவா? இதற்கு காரணம் இந்த அரசியல்வாதியை உயர்த்தக்கூடிய செவ்வாயே அவருடைய ஆயுளையும் குறைக்கும்.